அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். ஒருவனின் நற்குணத்தையும் குற்றத்தையும் கூறு வைத்தே மதிப்பிடல் வேண்டும். குணத்தின் அளவு சுற்றத்தாரை வாழ வைத்ததா வீழ வைத்ததா விவரம் தெரிந்தே மதிப்பிடல் மாண்பு. குற்றத்தின் அளவு பெரிதென்றால் அறிவின் அளவு சிறியதென்றே சிந்தையில் கொள்ள வேண்டும். நற்குணத்தின் அளவு பெரிதென்றால் அவரின் அறிவு அகலம் என்றே அறிதல் நன்று. இது என்னுடைய அறிவின் வெளிச்சம். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். இது வள்ளுவரின் குறள். குறளின் விளக்கம்: ஒருவருடைய குணநலங்களை ஆராய்ந்த பின் குற்றங்களையும் ஆராய்ந்து அவற்றில் மிகுந்தவற்றைக் கொண்டு அவனை மதிப்பிடல் வேண்டும். ஆம் சொந்தங்களே, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Win Oli Channel ஐ பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.